ஆளுமைமிக்க அரசியல் தலைவர்கள் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளிலுமே இல்லை. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தாக்கம் திருப்பூரில் இருக்கும். இங்கும் செந்தில் பாலாஜி மற்றும் வேலுமணியின் அரசியல் சித்து விளையாட்டுகள் தான் அரங்கேறி வருகிறது. கடந்த தேர்தலில் கமலஹாசனின் வருகையினால் வானதி சீனிவாசனுக்கு வாழ்க்கை கிடைத்தது போன்று விஜயினால் பல எம்எல்ஏக்கள் தலையெழுத்து மாறும் என்பதுதான் திருப்பூரின் உண்மை நிலவரமாக இருக்கிறது. இன்று திருப்பூர் மாவட்டத்தை காணப்போகிறோம்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்மை யார் ஆளப்போகிறார்கள் என்பது குறித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy தேர்தல் பிரச்சார களத்தில் முதல் நபராக இறங்கியுள்ளார். புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜய் இரண்டு மாநில மாநாடுகளை இதுவரை நடத்தியுள்ளார். திமுகவோ உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என அரசு சார்ந்த பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளது. இன்னும் தேர்தல் பிரச்சார களத்திற்கு திமுக வரவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை நிர்ணயிக்கப் போவது யார்? மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கப் போகிறாரா ஸ்டாலின், அல்லது ஆட்சி மாற்றத்தை எடப்பாடி நிகழ்த்த போகிறாரா, அல்லது இரண்டு பேருக்கும் பெரும் தலைவலியாக விஜய் மாறப்போகிறாரா என்பதுதான் இன்றைய மக்களிடம் பெரும் விவாத களமாக மாறியுள்ளது. இதையே நாம் கேள்விகளாக எடுத்துக்கொண்டு கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல பத்திரிகை நிறுவனமும் இணைந்து நடத்திய கருத்துகணிப்பு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத இறுதி வரை எடுக்கப்பட்டது. அதன் வெளியீடுகள் ஒவ்வொரு மாவட்டமாக அனைத்து சட்டமன்ற தொகுதி வாரியாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று திருப்பூர் மாவட்டத்தை காணப்போகிறோம். திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, palladam, avanashi, dharapuram, madathukulam, udumalaipettai, Kangayam ஆகிய தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரங்கள் பற்றி இப்பொழுது விரிவாக காணலாம். திருப்பூர் வடக்கு தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினாறு சதவீத ஆதரவும் மக்கள் அளித்துள்ளனர். திருப்பூர் தெற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. palladam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. avanashi தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. dharapuram தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி நான்கு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. madathukulam சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. udumalaipettai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. kangayam தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளை திமுக கூட்டணியும் நான்கு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் முன்னேறியுள்ளது. அதிலும் அனைத்து தொகுதிகளிலுமே இருபது சதவீதத்துக்கு மேலான ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பல்வேறு தொழில் நிறுவனங்கள் நிறைந்த மாவட்டம். பணப்புழக்கங்கள் அதிகமான திருப்பூர் தொகுதியும் இருக்கிறது. பின்தங்கிய நிலைமையிலான udumalaipettai போன்ற தொகுதிகளும் இந்த மாவட்டத்தில் கலந்து இருக்கிறது. இங்கும் அப்படித்தான் ஆளுமைமிக்க அரசியல் தலைவர்கள் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளிலுமே இல்லை. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தாக்கம் திருப்பூரில் இருக்கும். இங்கும் செந்தில் பாலாஜி மற்றும் வேலுமணியின் அரசியல் சித்து விளையாட்டுகள் தான் அரங்கேறி வருகிறது. இங்கு விஜயின் தாக்கத்தினால் என்ன நிகழப்போகிறது? கடந்த தேர்தலில் கமலஹாசனின் வருகையினால் வானதி சீனிவாசனுக்கு வாழ்க்கை கிடைத்தது போன்று விஜயினால் பல எம்எல்ஏக்கள் தலையெழுத்து மாறும் என்பதுதான் திருப்பூரின் உண்மை நிலவரமாக இருக்கிறது. இது இன்றைய நிலவரம். திமுக தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து இறுதியில் எந்தெந்த கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், இறுதியில் தேர்தல் பிரச்சாரம் எதை நோக்கி செல்கிறது என்பதையெல்லாம் பொறுத்து கள சூழ்நிலை முடிவாகும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் நாளை வேறொரு மாவட்டத்திலிருந்து என்ன கருத்துக்களை மக்கள் எடுத்து வைத்துள்ளார்கள் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.